இறைவா, நான் உனது குழந்தையாக இருக்கின்றேன், நீதான் என் பூனை, என்னால் எங்கேயுமே போக முடியாது, எங்கேயுமே வர முடியாது, வினையிலே நான் மாட்டிக்கொண்டு தவித்துக் கொண்டிருக்கின்றேன், நான் வளரவே மாட்டேங்கிறேன், எனக்கு அறிவே இல்லை, எனக்கு ஞானமே இல்லை, நான் பல தவறுகளை செய்து விடுகிறேன். அதிலேருந்து காப்பாற்றுவதற்காக எப்படி ஒரு பூனைக்குட்டியை அம்மா தூக்கிண்டு போகுமோ எங்கே போனாலும், அது மாதிரி முருகா என்னை நீ தூக்கிண்டு போக மாட்டியா அப்படின்னு அந்த இறை என்ன பண்ணுமா இறைவனிடத்திலே அந்த அம்மா, அந்த அம்மா தான் முருகன், குட்டி வந்து சரணாகதி அடையிறது இல்லையா? இது ஒரு வகை. இரண்டாவது பாருங்கோ, கைங்கரிய வகை. எப்படி என்ன என்னால் கொஞ்சம் பண்ண முடியும், எனக்கு கொஞ்சம் சிந்தனைகள் இருக்கிறது, முருகா நான் உன்னை பற்றி விடுகிறேன் முருகா. அந்த குரங்கு குட்டி எப்படி அம்மாவை பிடிச்சிக்குமோ அது மாதிரி நான் உன்னை பிடிச்சிடுறேன், எப்படியாவது நான் பிடிச்சிடுறேன், எங்கே அழிச்சுன்னு போனாலும் நாங்கள் அழிச்சுன்னு போயிடு. ஏன்னா நீ வந்து போகிற இடம் கட்டாயமாக நன்மையை மட்டும்தான் தரும் இந்த சமூகத்திற்கு. அப்போ நான் குரங்காக, குரங்கு குட்டியாக இருந்து அந்த இடத்திலே அந்த அம்மா குரங்கை பிடிச்சிக்கிற மாதிரி முருகா நான் உன்னை பிடித்துக் கொள்கிறேன்.